திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருவெம்பாவை சிந்தனை. திருவண்ணாமலையில் அருளி செய்த இந்த திருவெம்பாவையினுடைய பனிரெண்டாவது பாடல் இன்றைய சிந்தனையாக நமக்கு அமைகின்றது. எம்பெருமான் ஐந்தொழில் செய்கின்ற திறம், அதனை நினைந்து போற்றி வழிபாடு செய்கின்ற அந்த பெண்களினுடைய தன்மையை இந்த பாடலிலே வைத்து காட்டி நமக்கும் அந்த வழியை காட்டுகின்றார் மாணிக்கவாசகர். ஆர்த்த பிறவி துயர்கெட என்று தொடங்குகின்ற பாடல். ஆமாம், நம்மை பிணித்து ஆர்த்து வைத்திருப்பது எது என்றால் இந்த பிறவி துயர்தான். அப்ப நம்மை பிணித்து வைத்திருக்கின்ற இந்த பிறவி துன்பம் நீங்குவதற்காகத்தான் இந்த வழிபாடு. ஆக பிறவி என்பது துன்பமா அப்படின்னு கேட்டால் அதை இன்பத்தை அனுபவித்தவர்கள் தான் இதனை உணர முடியும். இந்த பிறவி என்பது எவ்வளவு துன்பமுடையது அப்படிங்கிறத அந்த மேலான பேரின்பத்தை அனுபவிக்கக்கூடிய தகுதி பெற்றால் தான் புரியும். ஆக இந்த பெண்களை இப்ப பக்குவமடைந்த ஆன்மாக்களாகவே காட்டுகிறார்கள். அப்ப பக்குவமடைந்த ஆன்மாக்களுக்குத்தான் இந்த பிறவியினுடைய துன்பம் புரியும். அப்ப அந்த வகையிலே இப்ப சொல்லுகிறார்கள், ஆர்த்த பிறவி துயர் கெட நாம் வழிபாட்டுக்கு வந்திருக்கிறோம். இந்த வழிபாடு என்பது இந்த தீர்த்தத்திலே நீராடி இறைவனை தொழுகின்ற, இறைவன் புகழை பாடிக்கொண்டு வந்து வணங்குகின்ற தன்மையிலே இருக்க வேண்டும் என்பதையும் கொஞ்சம் உணர்த்தி நிற்கிறார்கள். அப்ப அத இங்கே மகிழ்ந்து ஆடுகின்ற தீர்த்தம் இருக்கிறதே, இந்த தீர்த்தமாகவே இருப்பவன் எம்பெருமான் தான், ஆடும் தீர்த்தன். ஆக அந்த தீர்த்தன் வேறு யாரு? நம்ம தில்லையிலே ஆடிக்கொண்டிருக்கின்ற அந்த கூத்தன் தான். அழகான தில்லை சிற்றம்பலத்திலே அனலேந்தி ஆடிக்கொண்டிருக்கின்ற அந்த கூத்த பெருமான் தான். இந்த வானுலகம், இந்த மண்ணுலகம், இன்னும் நமக்கு இருக்கிற இந்த உடம்புகள், இவை எல்லாவற்றையுமே தோற்றுவித்து அவற்றை காத்து அவற்றை ஒரு கால எல்லையிலே ஒடுக்கி இப்படி இவ்வளவு திருவிளையாடல்களையும் செய்பவன் அவன்தான். அந்த எம்பெருமானே நமக்கு எவ்விடத்திலும் இருந்து அருள் செய்கின்றான். எங்கும் நிறைந்திருப்பவன் அவன்தான், நம்முள்ளே இருப்பவனும் அவன்தான், நம் உடனாய் நின்று நம்மை இயக்குபவனும் அவனே. இப்படி அருள் செய்கின்ற அந்த எம்பெருமானுடைய தன்மையை இந்த பிணா பிள்ளைகள் சொல்ல கேட்டு உணர்ந்து நிற்கிறார்கள். ஆகா, அப்படியா என்று அவனுடைய புகழை இப்பொழுது நீங்கள் பேசிக்கொண்டு நீராடுங்கள் என்று அவர்கள் சொல்ல, இவர்களும் அவ்வாறு செய்கின்ற அந்த தன்மையை சொல்லுகிறார். அந்த விளையாடியினுடைய வார்த்தையும் பேசி பேசுகின்ற வார்த்தையெல்லாம் அவனை பற்றியதாகத்தான் இருக்கின்றது. அந்த விளையாடியினுடைய அந்த கூத்தாடியினுடைய அஹ் புகழாக இருக்கின்றது. அவற்றை பேசிக்கொண்டும் இந்த வளையல்கள் எல்லாம் அங்க ஒலிக்கின்ற வகையிலும், மேகலையெல்லாம் ஒரு பக்கம் அங்க ஓசை செய்ய, அழகான கூந்தல்களிலே வண்டுகள் ஒரு பக்கம் ரீங்காரமிட, பூக்கள் நிறைந்த இந்த பொய்கையிலே குடைந்து ஆடி, அதுக்கப்புறம் நம்மை உடைய இந்த எம்பெருமான் இல்லையா, நம்மையெல்லாம் ஆட்கொண்டு நிற்கின்ற அந்த எம்பெருமானுடைய பொற்பாதங்களை துதித்து அந்த பெரிய சுனை நீரிலே மூழ்கி ஆடுவோம், ஆடுவாயாக என்று காட்டுவது போல இந்த பாடலை அமைத்து காட்டியிருக்கின்றார். ஆக இந்த பொய்கையிலே ஆடி அந்த சுனை நீரிலே ஆடு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எம்பெருமானோ படிப்படியாக முன்னேறி செல்கின்ற அந்த தன்மை. ஆக எம்பெருமானுடைய புகழை அவன் செய்கின்ற அந்த ஐந்தொழில் திறத்தை வியந்து அவனுடைய அந்த புகழை பேசிக்கொண்டு வருகின்றனா, அதன் பின்பு அங்க சுனை நீரிலே ஆடுதல் என்பது அவனுடைய அந்த பொற்பாதத்தை கண்டு நிற்கின்ற வகையிலே அதனை கண்டு வியந்து அவனை பற்றி பாடுகின்ற துதித்து நிற்கின்ற அந்த தன்மையை அடு அடுத்த ஒரு நிலையாக வைத்து நமக்கு காட்டுகின்றார். ஆக இறைவன் இங்கே ஆஹ் தொழில் செய்து நிற்கின்ற இந்த தன்மை தில்லை சிற்றம்பலத்திலே சிறப்பாக காட்டப்பட்ட ஒன்று. அவன்தான் எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கின்றான் என்பதையும் நமக்கு தேவார திருவாசகங்கள் உணர்த்தி நிற்கின்றன. சாத்திர நூல்களிலே பார்க்கின்ற பொழுது உண்மை விளக்கத்திலே எம்பெருமானுடைய இந்த திருவிளையாடல் பற்றி நமக்கு அழகாக அவனுடைய அந்த தோற்ற அவனுடைய அந்த நடராஜ பெருமானுடைய அந்த உருவ அமைப்பு எப்படி அஞ்செழுத்தினால் ஆனது, எப்படி அது ஐந்தொழிலை செய்து நிற்கின்றது என்பதை காட்டுவது. தோற்றம் துடியதனில் தோயும் திதி அமைப்பில் சாற்றியிடும் அங்கியிலே சங்காரம் ஊற்றமா ஊன்று மலர்பதத்தில் உற்ற துரோதம் முக்தி நான்ற மலர்பதத்தை நாடு என்பதாக அந்த சாத்திர நூல் என்றாலும் நமக்கு தோத்திரம் போல எம்பெருமானை இங்கே வணங்கி நிற்பாயாக என்று காட்பது காட்டுவதாக அமைந்த பாடல் அது. ஆக அந்த துடியிலே படைத்தல் தொழிலும் அந்த திதியிலே அங்கே அமை அமைந்த கரத்திலும் அங்கே ஏந்திய கையானது நமக்கு அவனுடைய சங்கார தொழிலை காட்டுவதாகவும், ஊன்றிய பாதம் துரோதம்னு மறைத்தல் தொழிலையும், தூக்கிய பாதம் நமக்கு அங்கே அருளல் தொழிலையும் காட்டி நிற்கின்ற இந்த தன்மையை எல்லாம் இந்த பாடலிலே நாம் கண்டு நிற்கின்றோம். எங்கும் இந்த வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி என்று இந்த தொழில் தொழிலை காட்டியதோடு அவனுடைய அந்த அருளல் தொழிலும் மறைத்து நிற்கின்ற தொழிலையும் இணைத்து இந்த அவனுடைய அருளை வியந்து நாம் போற்றி பாட வேண்டிய பேச வேண்டிய தன்மையை உணர்த்தி நிற்கின்றார் மணிவாசகர். அவர் உணர்த்திய வகையிலே நாமும் இந்த பெண்கள் பல வகையிலும் ஆடுவார்கள். அவர்கள் நீராடுதல் அப்படின்னு சொன்னா பொய்கை, சுனை, அருவி, மடு, ஆறு, குளம், குட்டை, என்ற ஏரி, கடல் இப்படி எல்லாம் இருக்கும். ஆக அந்த வகையிலே பொய்கையிலே ஆடி சுனை நீரிலே ஆடுகின்ற தன்மையை இந்த பாடலிலே காட்டியது போல நாமும் எம்பெருமானுடைய புகழை முதலிலே பேசி அதன் பின்பு வியந்து பாடி நிற்கின்ற தன்மையை பெறுவோம், உய்தி பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.